வணக்கம். இன்னைக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் 2025ல நாம பார்க்க போற ராசி ரிஷப ராசிக்கு தான் இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த ரிஷப ராசிக்கு 12 ராசிகளிலேயே அதிகப்படியான பலன்கள் இந்த சனி பெயர்ச்சியில கிடைக்க போகுது. காரணம், 10ஆம் இடத்தில் இவ்வளவு நாள் கும்ப ராசியில் இருந்த சனி பகவான் இப்பொழுது 11ஆம் இடமான லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடமான மீன ராசியில் குருவின் வீட்டிற்கு வந்து மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:49 மணிக்கு அமர்ந்து அங்கே 2.5 ஆண்டு காலம் இருக்க போகிறார். லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த இடத்திற்கு வரும் சனிக்கு பெயர் லாபச்சனி. 11ஆம் இடத்தில் வரும் சனி லாபத்தை குறைத்து விடுவாரா, கெடுத்து விடுவாரா, உயர்த்தி தருவாரா அப்படின்னு பெரிய விவாதமே யூடியூப்ல நடந்துட்டு இருக்கு. ஆனால் மிகப்பெரிய விதிவிலக்கு இருக்கு. 11ஆம் இடத்தில் எல்லா ராசிக்கும் வரக்கூடிய சனி பலனை தருவாரானா அப்படி தரமாட்டாருங்கிறத நான் ஏத்துக்கிறேன். ஆனால் ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வரப்போற சனி பகவான் நிச்சயமாக லாப சனியாக, ஆசையை நிறைவேற்றும் சனியாக உறுதியாக இருப்பார். அது என்ன விதிவிலக்குங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மற்ற ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரர்களுக்கு ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரிதான் சனி பகவான் லாபஸ்தானத்தில் ஆசை நிறைவேறும் இடத்தில் வந்து அமர்ந்து உங்களுக்கு என்ன விஷயங்கள் உங்களுக்கு வேணும், எது இவ்வளவு நாள் நடக்கல, எது உங்களுக்கு கிடைக்கல, எந்த இடத்தில் தடை, எந்த இடத்தில் தாமதம், எங்கே நீங்கள் புறக்கணிக்கப்பட்டீர்கள், எங்கே நீங்கள் கைவிடப்பட்டீர்கள், எங்கே அவமானப்படுத்தப்பட்டீர்கள், எங்கே அசிங்கப்படுத்தப்பட்டீர்களோ அதே இடத்தில் உங்களை மீண்டும் கௌரவமாக, தைரியமாக, தன்னம்பிக்கையோடு, வெற்றியோடு உங்களை அமர வைக்க போகிறார். அப்ப அவரை வரவேற்கும் விதமாக கமெண்ட்ல போய் ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி ஜெய் மகாலட்சுமி அப்படின்னு பதிவிடுங்கள். காரணம், சனி பகவான் அள்ளித்தர வேண்டும், உங்கள் ராசி அதிபதி மகாலட்சுமி அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்ப ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி அப்படின்னும் ஜெய் மகாலட்சுமின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக இந்த லாபச்சனி, ஆசை நிறைவேறும் சனி உன்னதமான மாற்றத்தை, உறுதியான முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தி விட்டுதான் செல்லும். முதல்ல எடுத்த உடனே ரிஷப ராசிக்கு விதிவிலக்கு என்ன? சனி பகவான் 11ல வந்தால் லாபத்தை குறைப்பார், மட்டுப்படுத்துவார்னு சொன்னோமே, இந்த விதிவிலக்கு எங்களுக்கு எப்படி பலனை தரும்னா, சனி பகவான் வந்து அமரக்கூடிய இடம் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மீன ராசி, குருவின் வீடு. பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் குரு பகவான். அவரின் வீட்டில் சனி வந்து அமர்கிறார். பரிபூரண சுப கிரகம் குரு. அப்ப ஒரு சுப கிரகத்தின் வீட்டிற்குள் வந்து இயற்கை பாவ கிரகமான சனி அமரும் பொழுது அவர் சுபத்துவம் பெற்று விடுவார். அப்ப லாபஸ்தானம் ஆக்டிவேட் ஆயிடும். இது ரூல் நம்பர் 1. ரூல் நம்பர் 2 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கு குரு நல்லது செய்ய மாட்டாருங்கிறது ஜோதிட விதி. அப்ப இயற்கை பாவ கிரகம் 11ஆம் இடமான குருவின் வீட்டிற்கு வந்து அமரும் பொழுது, ஒரு கெட்ட வீட்டில் ஒரு கெட்ட கிரகம் வந்து அமர்ந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகங்கிற ஜோதிட வாக்கு வேலை செய்யும். அப்ப இங்கே சனி பகவான் அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புத நாயகனாக விளங்க போகிறார். இது ரூல் நம்பர் 2. ரூல் நம்பர் 3, சனி பகவான் உங்களுக்கு 9ஆம் இடமான யோகஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதி. 12 ராசிக்கும் தொழில்காரகன் சனி பகவானே. அப்ப தொழில் ஸ்தானாதிபதி தொழில் காரகன் லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்தால் கண்டிப்பாக தொழில், வியாபாரம், வேலை, சேவை துறையில் அள்ளி கொடுப்பார். இந்த கிரக அமைப்புல தொழில், வியாபாரம், வேலையில பெரிய அளவுல காசு வரலைன்னா எதுல வரும்? இது ரூல் நம்பர் 3. இந்த 3 விதிவிலக்குகளும் தான் ரிஷப ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில் யோகத்தையும் மாற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஏன் பல பேர்த்தோட லைஃப செட்டில் பண்ண போற ஒரு அருமையான சனி பெயர்ச்சியாக இந்த 2.5 வருஷம் இருக்க போகுது. சரி, இந்த 2.5 வருஷத்துல சனி பகவான் 11ஆம் இடத்துல அமர்றார். சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய பார்வை 3. ஒன்னு, தான் இருக்கும் இடத்தில் 3ஆம் இடத்தை பார்ப்பார். தான் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். தான் இருக்கும் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப தான் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் இடம் என்பது உங்க ராசியை சனி பகவான் பார்க்க போறார். அடுத்து தான் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் பார்வைன்னா அது உங்க ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்க போறார். அடுத்தது தன்னுடைய 10ஆம் பார்வையால் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்க போறார். அது குருவின் வீடு. சனி அமர்ந்திருப்பதும் குருவின் வீடு. ஏன்னா குருவுக்கு 2 வீடு, ஒன்னு தனுசு, இன்னொன்னு மீனம். தனுசு ராசியை மீன ராசியிலிருந்து சனி பார்க்க போகிறார். சுபத்தன்மையோடு, லாப சனியாக, அதிர்ஷ்டம் தரும் சனியாக, ஆசை நிறைவேறும் சனியாக. சரி, இப்ப பலன்கள் என்ன அப்படின்னு இப்ப பாத்திர போறோம். இப்ப 11ஆம் இடம் ஆசை நிறைவேறும் இடம். அங்க இருந்து சனி உங்க ராசியை பாக்குறார். அப்ப உங்களோட ஆசைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன குழந்தையா இருக்கு, அதுக்கு தேவையான ஆசை என்ன, அதையும் நடத்தி தருவார். ஒரு 60 வயது அல்லது 80 வயது சீனியர் சிட்டிசன், அவரோட ஆசை என்ன, தன் பிள்ளைகளோடு தன் பேர குழந்தைகளோடு இருக்கணுங்கிற ஒரு ஆசை, அதையும் நிறைவேற்றி தருவார் இந்த சனி பகவான். காரணம், வயது மூத்தவர்களை குறிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்ப வயது மூத்தவர்களின் ஆசையையும் நிறைவேற்றுவார். 6லிருந்து 60 வரை, ஏன் 6லிருந்து 6 மாதத்திலிருந்து 80 வயது உள்ள முதியவர்கள் வரை எல்லோருக்குமான ஆசையை இந்த சனி பகவான் நிறைவேற்றி தரப்போகிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாய்ப்பு. லாபம் சார்ந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். தொழில்காரகன் சனியாக இருந்து அவர் 3ஆம் பார்வையால் பார்ப்பதால் தொழில்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்க தொழிலுக்காக, ஆர்டருக்காக, வியாபாரத்துக்காக வாடிக்கையாளர்களை, சப்ளையர்களை தேடி போன காலமெல்லாம் மறையேறி போயிடுச்சு. இனிமேல் உங்களை தேடி எல்லோரும் வருவார்கள். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அற்புதத்தை சனி பகவான் நிகழ்த்த போகிறார்.
அடுத்தது தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பதவி ஸ்தானம், குழந்தைகள் ஸ்தானம். அப்ப குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலை, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பள்ளி கல்லூரியில இடம் கிடைக்கல, விரும்பிய கோர்ஸ் கிடைக்கலன்னு ஏங்கிக்கிட்டு ஒரு வருஷம் இருக்கிற ஸ்கூல்லயே இருக்கட்டும் காலேஜ்ல இருக்கட்டும்னு நிறைய பேர் நினைச்சிருந்தா கூட அவர்களுக்கு விரும்பிய கல்லூரி விரும்பிய கோர்ஸ் கிடைக்கும். இன்னொன்னு, குழந்தைகளுக்கான சேமிப்பை பெரிய அளவில் உயர்த்தக்கூடிய வாய்ப்பையும் தருவார் சனி பகவான் இந்த காலகட்டத்தில். முன்னோர்களின் சொத்து, முன்னோர்களின் பலன்கள் ஏதாவது உங்களுக்கு வராமல் இருக்கு, ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி ஏதாவது வரணும்னா அது இப்ப உங்களுக்கு ஈஸியாக வரும். நீதிமன்றத்துல வழக்கு நடந்தாலும் அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக தீர்வு கிடைக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கலையா, அந்த ப்ரமோஷன் உங்களுக்கு இப்ப ஈஸியாக கிடைத்துவிடும். சம்பள உயர்வு, இடமாற்றம் எல்லாமே இப்ப உங்களை தேடி வரக்கூடிய ஒரு பாக்கியமான காலம் இந்த 2.5 ஆண்டு காலம். சரி, ஐந்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் குருவின் வீட்டிலிருந்து. அப்ப பதவிகள் கிடைக்கும், ஒரு கௌரவ பதவி, ஏதாவது ஒரு திருக்கோவில்ல நீங்க நிர்வாக அறங்காவலராக மாறுவது, ஒரு ட்ரஸ்ட்ல மெம்பர் ஆகிறது, அரசியல்ல ஆதாயம் தரும் பதவி, அரசியல்ல பதவியை தேடி நீங்க போன காலம் மலையேறிடுச்சு, அந்த காலம்லாம் இனி இல்லை. உங்களை தேடி நீங்க தான் இந்த பொறுப்புக்கு சரியான ஆள் அப்படின்னு அரசியல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீண்ட காலமா இந்த நிறுவனத்துல நம்ம ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலாம், அல்லது இந்த மாதிரி ஒரு கதாபாத்திரத்துல நம்ம நடிக்கணும், அல்லது இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நம்ம செய்யணும்னு கலைத்துறையில மற்ற பிரிவுல இருக்கக்கூடியவர்கள், தொழில்நுட்பத்துறையிலேயோ அல்லது நடன இயக்குநர்கள், இசை அமைப்பாளர்கள், பாடல் ஆசிரியர்கள், இவங்க எல்லாருமே அது மாதிரி ஒரு விஷயத்தை நிகழ்த்தி கொள்ளலாம். உங்களோட ஆசை நிறைவேறிவிடும், நீண்ட கால கனவு நனவாகிவிடும். மாற்றுத்திறனாளிகள், நீங்க முயற்சி செய்வது மட்டுமே இந்த காலகட்டம். நீங்க எதை முயற்சி செஞ்சாலும் நடக்கும். நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் எதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். விவசாயிகள், விவசாயம் செழித்து வளரும். விவசாயத்தில நல்ல தன்னம்பிக்கை கிடைக்கும். கண்டிப்பாக விவசாய சாகுபடியின் அளவை அதிகரிப்பீர்கள். மகசூல் பெரிய அளவில் கிடைக்கும். சீனியர் சிட்டிசன்கள் விரும்பியது நடக்கும். திருமணம் ஆகாத இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே நல்ல வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லை அல்லது ஒரு குழந்தை இருக்கு, ரெண்டாவது குழந்தை இல்லை, ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்னு நினைத்தவர்களுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் வழியாகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இயற்கையாகவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாய்ப்பை குருவின் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கடைசியாக எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட்டாம் இடம் சிறந்த இடம் இல்லையே. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, எட்டாம் இடம் குருவின் வீடான தனுசு ராசி. அப்ப எட்டாம் இடத்தை சனி 11ஆம் இடத்திலிருந்து குருவின் வீட்டிலிருந்து பார்க்கும் பொழுது யார் உங்க மேல அவதூறு பேசணும்னு நினைச்சாலும் அவதூறு பரப்பணும்னு நினைச்சாலும் அது உங்களுக்கு நல்லதாக முடியும், அது அவர்களுக்கே கெடுதலாக முடியும். உங்களுக்கு அதன் வழியாக ஒரு விளம்பரம் கிடைக்கும். உங்களை 4 பேர் பாராட்டுறதுக்கு அந்த அவதூறு பயன்படும். அப்ப இந்த காலகட்டத்தில் உங்களை அவமானப்படுத்தவோ அசிங்கப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ உங்களை எதிர்க்கவோ செய்யக்கூடியவர்கள் பலம் இழந்து போவார்கள், வலிமை இழந்து போவார்கள். உங்கள் எதிரிகளும் பகைவர்களும் உங்களை விட்டு வெகு தூரம் ஓடக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பை சனி பகவான் இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அப்ப கண்ணுக்கெட்டிய தூரம் வரை எதிரிகளோ பகைவர்களோ இல்லாத வாழ்க்கை கிடைக்க போகுது. கண் திருஷ்டி நீங்க போகுது. உங்களுக்கு எந்த விதமான தோஷம் இருந்தாலும் அது நீங்கக்கூடிய உன்னதமான வாய்ப்பை இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியில பரிகாரம் செய்து கொள்ள வேண்டியதுல நீங்க முக்கியமா இருக்கீங்க. காரணம், 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து உங்க ராசியை பார்ப்பதால் உங்களோட லாபம் அப்படியே சிந்தாமல் சிதறாமல் உங்களுக்கு கிடைக்கணும். உங்கள் ஆசை அப்படியே நிறைவேறணும். அதுக்கு சனிக்கு பிரீத்தி செய்வது அவசியம். இந்த மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சிங்கிறது சனிக்கிழமையிலையும் அமாவாசையிலையும் சூரிய கிரகணம் நிகழக்கூடிய நாள்லயே நடக்குது. இதை விட சிறந்தது ஒரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு 6 கிரக சேர்க்கை மீன ராசியில நடக்குது. ஏற்கனவே 5 கிரகம் அங்க இருக்கும். சனி பெயர்ச்சியாகி இரவு 9:49க்கு மீனராசிக்குள்ள போகும்போது அவர் அங்கே இணைந்து 6 கிரக சேர்க்கையை நிகழ்த்துவார். 2019 டிசம்பர் 26ஆம் தேதி இதே போல் ஒரு 6 கிரக சேர்க்கை, சூரிய கிரகணம், அமாவாசை மூன்றும் சேர்ந்து வந்த பொழுது அடுத்த நாள் டிசம்பர் 27 சீனா வந்து முதல் கொரோனா தொற்றை அதிகாரப்பூர்வமாக உலக சுகாதார மையமான WHOல பதிவு செய்யறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நோய் தொற்றை கொடுத்த அந்த 6 கிரக சேர்க்கை தனுசு ராசியில நிகழ்ந்தது. அதுவும் குருவின் வீடு. இப்ப 2025 மார்ச் 29 6 கிரக சேர்க்கை, சனி பெயர்ச்சி, சூரிய கிரகணம், அமாவாசை இது எல்லாமே சேர்ந்து ஒரே நாள்ல வருது. இது ஏதேனும் இயற்கை சீற்றத்தை தருமோ அப்படிங்கிற அச்சம் எல்லா ஜோதிடத்தையும் இருக்கு. இப்போ ஒரு வாரமா எல்லாருமே இதை பத்தி தான் பேசுறாங்க. நம்ம இதை பத்தி 6 மாசத்துக்கு முன்னாடியே வீடியோ போட்டிருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த வீடியோவோட எண்ட்லையும் அந்த லிங்க் வரும். அதை பார்த்தீங்கன்னா டீட்டெயிலா அதை பத்தி உங்களுக்கு தெரியும். இந்த நாள்ல சனி பெயர்ச்சி யாகம் பரிகார வேள்வி நடத்துறது அவசியம். சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜை செய்வது அவசியம். 6 கிரக தோஷம் எதுவும் நம்மளை தாக்காம இருக்கிறதுக்கு, நம்மளை பாதுகாப்பதற்கு மகா ருத்ர வேள்வி செய்வது அவசியம். இந்த 3 தோஷங்களும் 3 விதமான விஷயங்களையும் ஒன்றாக சேர்த்து உலகத்துல ஒரே நாள்ல செய்யக்கூடியது உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் தான். இது சேலம் மாவட்டத்துல தலைவாசல் இருக்கு. அந்த கோவில்ல தான் என் தலைமையில சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையும் சனிப்பெயர்ச்சி பரிகார வேள்வியும் 6 கிரக சேர்க்கைக்கான தோஷ நிவர்த்தி செய்வதற்கு சிவபெருமானுக்கு உகந்த மகா ருத்ர வேள்வியும் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். காரணம், நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சிவபெருமான் இந்த 6 கிரக தோஷங்களை எளிதில் நீக்கி விடுவாருங்கிற ஐதீகம் இருக்கு. நவ கிரகங்களை கட்டுப்படுத்தும் சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷம் முதன்மையான யாகம்னா அது இந்த ருத்ர பாராயணத்தோடு செய்யக்கூடிய ருத்ர வேள்வி. அதை பிரம்மாண்டமான யாகசாலையில் அதிகப்படியாக உள்ள வேத விற்பனர்கள் வைத்து பிரம்மாண்டமாக நம்ம செய்ய போறோம். அன்னைக்கு மகா ருத்ர வேள்வி, சனி பெயர்ச்சி யாகம், சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜை இது எல்லாம் நடைபெறும். அன்னைக்கு காலையில சனிக்கிழமை ஆரம்பிச்சு இரவு 9:49க்கு சனி பெயர்ச்சி ஆகும் பொழுது தீபாராதனையோடு இந்த விழாவை நிறைவு செய்ய திட்டமிட்டிருக்கோம். இது சேலத்திலிருந்து சென்னை போகும்போது சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சிக்கு இடையில 70 கிலோமீட்டர் தொலைவுல சென்னை தேசிய நெடுஞ்சாலையில தலைவாசல் இருக்கு. கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வரும் பொழுது 30 கிலோமீட்டர் தொலைவுல தேசிய நெடுஞ்சாலையில இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கு. அங்கதான் இந்த ஆலயம் இருக்கு. இந்த வேள்வியில் கலந்து கொள்வதற்கு மிக மிக குறைவான கட்டணமாக, ஒரு பேருக்கு ஒரு கட்டணமாக 105 ரூபாய் முன்பதிவு கட்டணமா வச்சிருக்கோம். இந்த 105 ரூபாயை ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு நீங்க கூகுள் பே வழியா அனுப்பிச்சிடலாம் ஒரு நபருக்கான கட்டணமாக. அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் அவரோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் அனுப்பிச்சிடலாம். இல்ல உங்க ஃபேமிலியில 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கும் ஒவ்வொருவருக்கும் 105 வீதம் நீங்க கணக்கு போட்டு செலுத்திட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டும் அவர்களோட பெயர், ராசி, நட்சத்திரத்தை அனுப்பிட்டீங்கன்னா ஒரு சில நாள்லயே உங்களுக்கு அழைப்புதலும் நிகழ்ச்சி நிரலும் கோவிலோட லொகேஷனும் உங்களுக்கு வாட்ஸ்அப்லயே ரிப்ளை ஆக அனுப்பப்படும். குறிப்பிட்ட நபர்கள் தான் அங்க வந்து இந்த பூஜையில கலந்து கொள்வதற்கு இடவசதி இருக்குங்கிறதுனால முதலில் பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமைங்கிற அடிப்படையில தான் இந்த யாகத்துல கலந்து கொள்வதற்கான அனுமதி வழங்கப்படும். அப்ப ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே பணம் அனுப்பி முன்பதிவு செஞ்சுக்கங்க. இந்த யாகத்துல 105 ரூபாய் கட்டுற உங்களுக்கு அனுமதியும் கிடைக்கும். நீங்க வந்தாலும் வரவில்லை என்றாலும் உங்களோட பெயர்ல சங்கல்பம் நாங்களே செஞ்சிடுவோம். நீங்க நேர்ல வந்தா ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கான அனுமதி இது, அவ்வளவுதான். இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். கொரியர்ல வாங்கணும்னாலும் ஸ்கிரீன்ல தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்தளவுல இந்த மாதிரி ஒரு நாள்ல குடும்பத்தோடு, நண்பர்களோடு, உறவுக்காரங்களோடு பெருந்திரளாக வந்து கலந்துக்குங்க. அதுதான் அவசியம். ஏன்னா உங்க கைகளாலேயே ஹோமத்துல மூலிகைகளை போடுறதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு வழங்கப்படும். அதற்கான ஏற்பாடுகள் பிரத்யேகமாக ஒரு டீம் செஞ்சிருவாங்க. அவங்க கிட்ட அதை வாங்கி நீங்க இந்த ஹோமத்துல நீங்க போட்டுடலாம். யாகசாலையில போட்டு உங்களோட தோஷ நிவர்த்தியை நீங்க செஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட வாய்ப்பும் இருக்கு. அதனால பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதலில் பதிவு செய்பவர்களுக்கு முன்னுரிமைங்கிற அடிப்படையில் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நாளில் எல்லோரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்யும் பொழுது எந்த விதமான தோஷமும் நமக்கோ நம் குடும்பத்திற்கோ இந்த உலகிற்கோ தராமல் நிச்சயமாக கொரோனா தொற்று போல இந்த உலகத்தை மீண்டும் முடக்கி போடக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது என்பதற்காகவே இவ்வளவு பெரிய முயற்சி நம்ம எடுத்திருக்கோம். உங்கள் எல்லோரின் ஆதரவும் அதுக்கு தேவை. நானே முன்னின்று நடத்துவதால் நாம் எல்லோரும் அன்னைக்கு நேரில் சந்திக்கலாம். நிச்சயமாக நவகிரக தோஷம் மட்டுமல்ல, சூரிய கிரகண தோஷமும் சரி, சனி பெயர்ச்சி பரிகாரமும் சரி, எல்லாம் சிறப்பாக நடந்து உங்கள் வாழ்க்கையில் பசுமையும் உங்கள் வாழ்க்கையில் இன்பமும் நீங்கள் நினைத்த ஒரு வெற்றி நினைத்த நேரத்தில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பூஜையில் எல்லோரும் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று அழைத்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஃபேஸ்புக் குரூப்பா இருக்கலாம், வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கலாம், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் எல்லாத்துலயுமே இந்த வீடியோ லிங்கை நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் பெரிய அளவில் வந்து கலந்து கொண்டு நம் எல்லோரும் சேர்ந்து இந்த தோஷத்திலிருந்து நம்ம கண்டிப்பாக விடுதலை பெற்று விடலாம். நமக்கு விடிவு காலம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதேபோல் சிறந்த வீடியோ இன்னொன்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.